ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வயலை சுற்றி பார்க்கலாம். இப்போ வந்து கோடை இல்லையா, ஆடி மாதத்துக்கு மேலே தான் வயலில் எதுனா நம்ம பயிர் வைக்க முடியும். இப்போ அறுவடை முடிஞ்சு வயல் வந்து காலியாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரே வெயில். சண்டே ஆனால் இங்கே வந்துடுவேன் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண. வயலில் எதுவுமே இல்லை, வேர்க்கடலெல்லாம் எடுத்துட்டு காலியாக இருக்குது. ஆடி மாதம் மழை பெஞ்சதுக்கப்புறம் தான் பட்டம் நம்ம எதுனா விதைக்கணுன்னா. இப்போது நாவ மரம் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கோம். பாருங்கள், நாவல் மரம் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் சீசன் தொடங்கிருச்சு, பழம்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், இது ரொம்ப கிட்டமே, இது ஹைப்ரிட். இது குட்டி குட்டியாக காய்கள் வந்திருக்கு பாருங்கள் நாவ மரத்தில். அது ரொம்ப பெரிய மரம் தான். நான் கீழே இருக்கிற கிளையை மட்டும்தான் உங்களுக்கு காமிக்க முடியுது, ஹைட்லலாம் என்னால் காட்ட முடியாது. இப்போது அது பக்கத்துலேயே தென்னை மரமெல்லாம் இருக்குது பாருங்கள். வயலில் நல்லா சுற்றி பார்க்கலான்னு இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். இந்த நெல்லி மரம் வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு ஆகிட்டு இருக்கோம். ஆனால் காயே வைக்கல, என்னன்னு தெரியல. நல்லா வளர்ந்துருக்கு, எப்போ காய் வைக்கும்னு தெரியல. அப்படியே வாங்க, நம்ம நெல்லி மரம் பார்த்தோம். இது கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரத்தில் பாருங்கள், பழம் காய் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பழம் சாப்பிட்டிங்கன்னா டயபெட்டிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. பழம் சாப்பிட்டாலும் கருவேப்பிலை வாசனை தான் வரும், ஆனால் டேஸ்ட்டு இனிப்பாக தான் இருக்கும். பழம் ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அடிக்கடிக்கு வந்தேன்னா பறித்து சாப்பிடுவேன். நிறையவே பழுத்திருக்கு பாருங்கள் மரத்தில். நம்ம வயலில் காய்ச்ச மாமரம் இது வந்து செந்தூரா, ரொம்ப இனிப்பாக இருக்கும். சீசன் முடிஞ்ச பேர் தான் இது பழுக்கும். நிறையவே பறிச்சிட்டோம், இப்போ கொஞ்சம் இருக்குது, அதுதான் நான் காமிக்கிறேன். பேர்ட்ஸ்லாம் டெய்லி மங்கி பேர்ட்ஸ் எல்லாருக்கும் நல்ல உணவு இது. சரி, அவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு மிச்சம் வைக்கிட்டோம், நம்ம எடுத்துக்கலான்னு விட்டு வச்சுருக்கோம். இது வாழை மரம். வாழை மரத்தில் பாருங்கள் பூ வந்திருக்கு. அப்படியே வாங்க, வாழை மரத்துக்கு அடுத்தது இதுதான் ஆள்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, வள்ளிக்கிழங்கு செடி வரப்பில் நட்டு வச்சுருக்கோம். வில்லேஜ் சைடில் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆள்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து மரவள்ளி கிழங்கு தான். மீடியம் சைஸ் இப்போ வந்து எடுக்கக்கூடாது, ஆடி மாதம்தான் இந்த செடியை எடுத்தால் கிழங்கு இருக்கும். அப்படியே பாருங்கள், வயலில் குட்டி குட்டியாக சக்கரவள்ளி கிழங்கு செடி சாகுபடி பண்ணியிருக்கோம். அதில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வீடியோ எடுக்கும்பொழுது பார்த்தா கூடவே பார்த்தா பருப்பு கீரை செடி நிறைய வளர்ந்துருக்கு காவாயில். அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கும் பறித்து எடுத்துக்கிட்டேன். நாளைக்கு எங்கள் வீட்டில் கீரை குழம்பு தான் சமைக்க போகிறேன். பாருங்கள், நிறையவே பறிச்சிட்டேன். கவரில் நிறைய பறித்து வச்சுருக்கேன். நீங்களுமே தோட்டம் இல்லாதவங்க எப்படி பறிக்கிறதுன்னு யோசிக்காதீங்க. ரெண்டு விதைகள் பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு நாட்டு மருந்து கடையிலேயே இந்த விதைகள் எல்லாம் கிடைக்குது. அப்போ வந்து நீங்கள் அழகாக எடுத்து ஒரு தொட்டியில் தூவி விட்டுட்டிங்கன்னா அது கிள்ளிக்கிட்டே இருக்கலாம். வார வாரம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் இந்த பருப்பு கீரையை. பாருங்கள், எவ்வளோ உண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
தேவைக்கு நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இது தைல மரம்னு சொல்லுவாங்க. தைலம் வாசனை வரும். ஆனால் ஆவி பிடிக்கலாம் பயன்படுத்துவாங்க. யூக்கலிப்டிப்ஸ்னு சயின்ஸு பேரும் சொல்லுவாங்க. இதுவும் நாங்கள் ஒரு மரம் வச்சுருக்கோம். அப்படியே வாங்க, சப்போட்டா மரம் பாருங்கள். காய் நிறைய இப்போ தான் பிஞ்சு விடுது. ஆனால் பழம் சீசன் முடிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்துட்டோம். இது சப்போட்டா. இது முழு நெல்லி மரம். காய் வைக்கட்டும், இப்போ தான் பூ எடுக்குது. காய் வச்சுதுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சப்போட்டா பிஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் எல்லாம் சப்போட்டா மரம் காய் நிறைய இருக்கும்போது போட்டிருக்கேன். பாருங்கள், செம்பருத்தி பூ. பூச்செடின்னு பார்த்தா செம்பருத்திலேயே மூணு வெரைட்டிஸ் கலர் வச்சுருக்கோம். இது ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. இங்கே செடி மாமரம்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. இந்த வாழை மரத்தில் கொலை வந்ததும் பூவை ஏதோ மங்கீஸ் பிச்சிட்டா போது வாழை சீப்பு வந்து மேல் நோக்கி காய்ச்சிருக்கு வித்தியாசமாக.